இவள் தேவதை இதழ் மாதுளை, இவள் தேவதை இதழ் மாதுளை. நிலாமேடையில் கலா நாடகம், நிலாமேடையில் கலா நாடகம், கணாக்கள் இல்லை காண்பதுண்மையே. இவள் தேவதை இதழ் மாதுளை, இவள் தேவதை இதழ் மாதுளை. புலிவாழு மீச வச்சாளு, பல்லாக்கு போல ரெண்டு தோளு. பொண்ணு மச்சான் போற வழி பூ உண்டாகும், வீர மச்சான் கோவப்பட்டா பூமி ரெண்டாகும். வீட்டுக்கு வந்தா தங்கமல்லோ, வேட்டைக்கு போனா சிங்கமல்லோ. யானை கொம்பு விறகொடிச்சு அடுப்பெரிப்பானே, யானை கொம்பு விறகொடிச்சு அடுப்பெரிப்பானே. புலிவாலு மீச வச்ச ஆளு, பல்லாக்கு போல ரெண்டு தோளு. நாணத்தில் நீ இருப்பாய், மோனத்தில் நான் இருப்பேன். உள்ளங்கையில் அமர்த்துவேன், கண்ணந்தொட்டு நிமிர்த்துவேன். நாணத்தில் நீ இருப்பாய், மோனத்தில் நான் இருப்பேன். உள்ளங்கையில் அமர்த்துவேன், கண்ணந்தொட்டு நிமிர்த்துவேன். இறகு நனையும் வரைக்கும் மயில்கள் மழையில் நனைந்து துள்ளாதோ, இமைகள் அசையும் ஒலியை கூட செவிகள் புரிந்து கொள்ளாதோ. கலை பழகும் பொன்னேரம் தலையணையும் தள்ளாடும், விரல்களில் ஒரு மின்சாரம் பாயும். இவள் தேவதை இதழ் மாதுளை, இவள் தேவதை இதழ் மாதுளை. மச்சானின் மீசையில் ஊஞ்சல் கட்டு, அன்னாடம் ஆடனும் அள்ளி மொட்டு. மச்சானின் மீசையில் ஊஞ்சல் கட்டு, அன்னாடம் ஆடனும் அள்ளி மொட்டு. துத்திப்பூ மாலை வாங்கி வந்து மெத்தைக்கு மேல வீசச் சொல்லு. செந்தாமர பூவை வந்து அலையடிக்காதோ, அலையடிக்கும் நேரத்துல அனலடிக்காதோ. மஞ்ச குளிக்கும் பிஞ்சு கொழுந்து நெஞ்ச நினைக்காதோ, அந்தி வரைக்கும் அந்த நினப்பு நெஞ்ச நினைக்காதோ. மஞ்ச குளிக்கும் பிஞ்சு கொழுந்து நெஞ்ச நினைக்காதோ, அந்தி வரைக்கும் அந்த நினப்பு நெஞ்ச நினைக்காதோ. இவள் தேவதை இதழ் மாதுளை, இவள் தேவதை இதழ் மாதுளை. நிலாமேடையில் கலா நாடகம், நிலாமேடையில் கலா நாடகம், கணாக்கள் இல்லை காண்பதுண்மையே.
இவள் தேவதை இதழ் மாதுளை, இவள் தேவதை இதழ் மாதுளை.